வணக்கம் எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு. மதுரையில் சோசியல் மீடியா ஆகட்டும், இந்த போஸ்டர் ஆகட்டும், இன்னைக்கு என்ன ஒட்டி இருக்குன்னா, கோயிலின் மணி ஓசை, பள்ளிவாசலின் பாங்கு ஓசை, தேவாலயத்தில் மணி ஓசை, இதுவே மக்களின் மதுரை மக்களின் ஆசை என்று ஒட்டியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆஹ் மற்ற மாற்று மத மார்க்கத்தினர் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. எம்மதமும் சம்மதமும் வாழ்ந்தவங்க தான் இந்து மத மக்கள்லாம். நிறைய இந்துக்களின் கடைகள்ல பார்த்திருப்பீங்க, எம்மதமும் சம்மதம் மூணு கடவுளை வச்சு போட்டோ இருக்கும். நிறைய இந்துக்களின் வீடுகளில் பார்த்தீங்கன்னா எம்மதமும் சம்மதமும் மூணு கடவுளை வச்ச போட்டோ இருக்கும். இந்து மக்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு புனிதமான விஷயம் இது. இஸ்லாம் மார்க்கத்திலையும் பார்க்க முடியாது, கிறிஸ்துவ மார்க்கத்திலையும் இதை பார்க்க முடியாது. ஆனா நம்ம அவங்கள குறையெல்லாம் சொல்லலை, நம்ம நண்பர்களாகவும் சகோதரராகவும் உறவுகளா நினைச்சு தான் பழ பழகிட்டு இருந்தோம். ஆனா கடைசி ஒரு மாத காலமாக மதுரையில் நடந்த விஷயங்கள்லாம் மக்களை வந்து மாற்று சிந்தனைக்கு இழுத்துட்டு போயிடுவோன்னு எல்லாம் பயந்து போய் இன்னைக்கு நோட்டீஸ் அடிக்கிறாங்க. அது பிப்ரவரி நாலாம் தேதி இந்து முன்னணி நடத்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து மக்கள் அனைவரும் ஒண்ணு கூடிட்டாங்கன்ற ஒரு பயத்துல இதை செய்யறீங்க. ரைட், சரி, இந்து மக்கள் எல்லா மக்களும் ஒண்ணுமே ஒத்துமையா இருப்போம்னு சொல்ல வரீங்க இல்லையா, சந்தோஷம். தொண்ணூத்தி நாலுல திருப்பரங்குன்றம் மலை மேல உச்சியில மகாதீபம் ஏத்தணும்னு கோர்ட் ஆர்டர் இருக்கு. சரிப்பா, அவங்க எங்க சகோதரர் தான், அவங்க மத வழிபாடு அவங்க நம்பிக்கையை நம்ம வந்து காப்பாற்றணும். அவங்க போய் ஏத்திட்டு போட்டுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா பாங்கு ஓசை ஒலிக்கட்டும், மணி ஓசை ஒலிக்கட்டும், ஒத்துமையாக இருப்போம் நாங்களும் சொல்லியிருப்போம். ஆனா அந்த சிந்தனை யாருக்குமே இல்லை. சில ஓட்டு வங்கி அரசியல்வாதிகளாலும் அடிப்படை பிரிவினைவாதிகளும் நீங்க அதுக்கு அவங்களுக்கு விலை போயிட்டீங்க. ஏன்னா இது ஆரம்பத்திலே தட்டி கேட்டிருக்கணும். உங்க சின்ன உதாரணம் என்னன்னா, உள்ளாட்சி தேர்தலில் மதுரையில வந்து சில தெருக்களில வந்து பிஜேபி ஓட்டே கேட்டு போக முடியல. இஸ்லாமிய மார்க்கத்தினர் இருந்த தெருக்கள் அது. இந்தியாவில இருக்கும் ஜனநாயக நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில இருக்கும். ஆனா நமக்கு இருக்க அந்த பெருந்தன்மை அவங்களுக்கு யாருக்குமே இல்லை. அதை ஆரம்பத்திலே தட்டி கேட்டிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதுல்ல. சரி, கிறிஸ்துவ வழிபாட்டு ஆலயங்கள்ல ஒழிக்கட்டும், நாங்க சந்தோஷமா ஏத்துக்கிறோங்க. எத்தனை பள்ளிவாசலுக்கு இந்துக்கள் போறதை நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனை கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு இந்துக்கள் போறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க கொடுக்குற பிரசாதமாகட்டும், அவங்க கொடுக்குற அந்த கயறாகட்டும், எல்லாருமே கட்டிட்டு தானே இருக்கு இந்து மதத்துல இருக்க எல்லாருமே. ஆனா அவங்க நம்ம பிரசாதத்தை ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம அவங்கள குறை சொல்ல வேணாம். அவங்க மத நம்பிக்கையா இருக்கட்டும், அவங்க வழிபாடா இருக்கட்டும், நம்ம அவங்கள மதிக்கிறோம். ஆனா அவங்க வந்து என்ன செய்யறாங்க, கிறிஸ்தவ மதம் என்ன செய்யுது, உங்க மதத்துல நீங்க இருங்க, நம்ம சகோதரர் நம்ம இருப்போம்னு சொல்ல மாட்டாங்க. தெரு தெருவெங்கும் போய் மதம் மாற்றுறதுக்கான வேலையும், கிராமந்தோறும் போயும் அந்த இஸ்லாமிய கிறிஸ்துவ மதத்திற்கு மாற சொல்லி இந்துக்களை மனமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களாக இருப்ப இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம் என்று எண்ண வேண்டியவர்கள் எந்தெந்த மதத்துல வேணா இருந்துட்டு போட்டு உடல் இல்லை, எங்க மதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றவங்க எப்படி ஒற்றுமையை பத்தி பேச முடியும்? அதனால் சில ஓட்டு வங்கி அரசியல் ஆகட்டும், சிலர் வந்து மக்கள்கிட்ட நல்லவங்களா நடிக்கிறதுக்காக இந்த மாதிரி போஸ்டர் எல்லாம் போடுறீங்க. முதல் போஸ்டர் ஒட்ட வேணாம், நம்ம சோசியல் மீடியால எதுவும் போட வேணாம். அவங்கவுங்க மக்கள் மனசுல அவங்கவுங்க மத நம்பிக்கை பெருசு, அவங்களோட வழிபாடு பெருசு, அதை நாம் மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் முதல் இருக்கணும். அந்த எண்ணம் எண்ணம் இருந்துட்டா எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இந்த ஓட்டு வாங்கி இப்ப வாங்கி ஏமாத்துறாங்க திராவிட மாடல், திருப்பரங்குன்றத்துல பதிலே பேசாத திராவிட மாடல், அதிமுக அரசாக கட்சியா இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், யாருமே வாய் திறக்கல. ஒத்துமையா இருப்போம், அடுத்தவங்க மதத்தையும் அடுத்தவங்க நம்பிக்கையும் நம்ம துன்புறுத்த வேண்டாம், தொந்தரவு செய்ய வேண்டாம் என்ற எண்ணம் இருந்தால் இந்த போஸ்டருக்கு வேலை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு வேலை இல்லை. முத வந்து மக்கள் நீங்க திருந்துங்க, அதுக்கப்புறம் போஸ்டர் ஓட்டலாம். எங்கேயாவது தமிழ்நாட்டுல எந்த கிறிஸ்டியன் தேவாலயத்துக்கோ பள்ளிவாசலுக்கோ இந்துக்களாக பிரச்சனை யாரால சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஆனா இந்துக்கள் வந்து ஓட்டு கேட்டு போக முடியாத நிறைய தெருக்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. இந்துக்கள் அதிகாரப்பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக கோர்ட்ல வாங்கின ஆர்டரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து மலையில மகாதீபம் ஏத்த முடியல இருபத்தோரு வருஷமா. அப்ப எங்க இருந்து சகோதரம் வரும், சகோதரத்துவம் வரும், எங்க இருந்து உறவு வரும்? பெருந்தன்மையா விட்டு கொடுக்க வேண்டிய எண்ணம் கூட மாறிவிடும். தயவு செய்து மாற்று மதத்தில் இருக்கும் சொந்தங்களே சிந்தியுங்கள். ஓட்டுக்காக விலை போய் விடாதீர்கள். ஓட்டுக்காக அரசியல் பண்ணி அரசியல்வாதிகளை புறந்தள்ளுங்கள். திராவிட மாடல்ல எவ்வளவு கீழ்த்தரமாக பாரதிய ஜனதா கட்சியும் இந்து மக்களையும் நடத்துகிறது. இப்படி எல்லாம் நடத்தினா நீங்களாம் ஓட்டு போடுவீங்கன்னு செய்யறாங்க. அப்ப அந்த வெறுப்பு, இந்து மக்களோட வெறுப்பு எங்க வரும்? அவங்க மேல வர்றதை காட்டிலும் முதல் உங்ககிட்ட தானே வரும். அதனால தயவு செய்து அனைவரின் மதமும் நம்பிக்கைக்குரியதே, அனைவரின் வழிபாடும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே. அவரவர் வழிபாடு, அவரவர் பிரார்த்தனைகளை அடுத்தவர்கள் தொந்தரவு செய்யாத பட்சத்தில் ஒற்றுமையாக இருக்கலாம். தொந்தரவு செய்யும் பட்சத்தில் அதற்கான விளைவுகளை யார் வினை ஆற்றினார்களோ அவர்கள் அனுமதித்தான் அனுமதித்து அனுமதித்தான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.